நம்ம கட்சியுடைய சால்வையெல்லாம் கையில குத்து, உறுப்பினர் கார்டெல்லாம் கையில குத்து, கீத்துற மாரி ஷாலை தூக்கி போட்டுட்டு அவங்க கட்சி டவுல வந்து எங்க மேல போற மாரி எங்களுக்கு வீடியோ எடுத்தாங்க.
நாங்க வந்து விஜய் கட்சியில தானே இருக்கோம், திமுகல வந்து நீங்க இந்த மாதிரி பண்றீங்களே அப்படின்னு சொல்லிட்டு நாங்க கேட்கும்போது அவங்க என்ன சொன்னாங்க, இது ஒண்ணுமே இல்ல, சாதாரண ஒரு விஷயம் தான், சும்மா நீங்க கழுத்துல இருந்து ஷால்வை எடுக்கிற மாதிரியோ அந்த பேப்பரை கிழிக்கிற மாதிரியோ ஒரு ஆக்ஷன் மட்டும் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நாங்க ஏன் இந்த மாதிரி ஆக்ஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க கேள்வி கேட்கும்போது அந்த இடத்துல எங்களை பேச விடல.
விஜய் கட்சி வந்து திமுக கட்சியோட இணையுது அப்படின்னு எங்களுக்கு ஒண்ணுமே புரியல.
ஜென்ஸ்லாம் வேற அவ்வளவு பேர் இருக்காங்க, கட்சி ஆளுங்க இருக்கும்போது அந்த இடத்துல இருந்து எங்களால வெளியே வர முடியாது. அந்த நேரத்துல எங்களை நாங்க பாதுகாத்துக்கிறதுக்கு வந்து அவங்க சொன்னதை மட்டும் தான் நாங்க செய்ய முடியுமே தவிர எங்களால வெளியே வர முடியல.
எங்க ஏமாத்தி இட்டுன்னு போய் எங்களை பயன்படுத்திக்கிறாங்க அவங்க, அவ்வளவுதான்.
அந்த இடத்துல வந்து நாங்க நடிக்க முடிஞ்சது எங்களால அந்த ஒரு நிமிஷம். மத்தபடி வந்து நாங்க முழுசா அந்த கட்சிக்கெல்லாம் போல.
கால் பண்ணாங்க, திமுக இருந்து ஒரு அக்கா கால் பண்ணாங்க, லோன் மீட்டிங்கு, லோனுக்காக உங்களை கூப்பிடுறோம் வாங்க சொல்லி கூப்பிட்டாங்க. அங்க போனோடனே நாங்க நார்மலாக உட்காந்துருந்தோம். அங்க வந்து ஒரு தாத்தா வந்து சொன்னார், ஆனா இது வந்து கட்சி வந்து விஜய் கட்சி வந்து திமுக கட்சியோட இணையுது அப்படின்னு எங்களுக்கு ஒண்ணுமே புரியல. அப்புறம் தான் பார்த்தா எங்ககிட்ட எனக்கு வந்து உறுப்பினர் கார்டே இல்லை, இனிமே தான் நான் போட போறேன். ஆனா உறுப்பினர் யாரோ ஒருத்தர் உறுப்பினர் கார்டை என்கிட்ட கொடுத்து அதை தீக்க வச்சு எங்களை உட்காச்சு நாங்க வந்து விஜய் கட்சி நம்ம கட்சியில இருந்து அந்த கட்சி திமுக கட்சி போற மாதிரி எங்களை ஏமாத்தி அந்த வேலை ஃப்ராட் வேலை பண்ணிட்டாங்க சார். லோன் சாதாரணமா லோன் மீட்டிங் அப்படின்னு தான் சொல்லிட்டுன்னு போனாங்க. நாங்க வந்து ஏற்கனவே அவங்க கிட்ட லோன் மீட்டிங் லோன் வாங்கிக்கிறோம். அதனால எங்களுக்கு முடிய போறதுனால இப்போ முன்னொரு லோனா என்னன்னு தெரியல, லோன் மீட்டிங் சொல்லி தான் எங்களை இட்டுன்னு போனாங்க. அதை நம்பி தான் நாங்கள் அங்கே போனோம். அங்கே போய் நாங்கள் உக்காந்து ஒரு காலவே கழிச்சு தான் எங்களுக்கே தெரிஞ்சது. அப்போ அவங்க அந்த கட்சியிலேருந்தே ஒரு தாத்தா வயசானவர் அவர் சொன்னார் எங்ககிட்ட, இந்த மாதிரி வந்து விஜய் கட்சியும் திமுக கட்சியும் ஒன்றா இணைய போகுது அப்படின்னு. நாங்கள் அதுக்கும் பெருசாக எடுத்து விளையாட்டுக்காக காமெடியாக சொல்லியாருன்னா நினச்சோம். அப்புறம் தான் நம்ம கட்சியுடைய சால்வையெல்லாம் கையில குத்து, உறுப்பினர் கார்டெல்லாம் கையில குத்து, கீத்துற மாரி ஷாலை தூக்கி போட்டுட்டு அவங்க கட்சி டவுல வந்து எங்க மேல போற மாரி எங்களுக்கு வீடியோ எடுத்தாங்க. எங்களுக்கு நடக்காம தான் எங்களை ஏமாத்தி இட்டுன்னு போய் எங்களை பயன்படுத்திக்கிறாங்க அவங்க, அவ்வளவுதான்.
நார்மலா வந்து லேடிஸ் மீட்டிங் சொல்லிட்டு கூட்டு போனாங்க. அங்க போயிட்டு லோன் மீட்டிங் சொன்னாங்க. ஒரு கால் அவர் கழிச்சு வந்து ஜென்ஸ்லாம் உள்ள வந்ததுக்கு அப்புறம் ஏன் லேடிஸ் மீட்டிங்னு சொல்லிட்டு ஜென்ஸ்லாம் உள்ள வரீங்க அப்படின்னு கேட்கும் போது வந்து இது ஒண்ணும் இல்லம்மா, சின்னதா ஒரு மீட்டிங் தான் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சின்னதா மீட்டிங்னா நீங்க ஜென்ஸ் வராங்கன்னா எங்ககிட்ட முன்னாடியே நீங்க சொல்லணும்ல அப்படின்னு சொல்லிட்டு நாங்க கேட்கும் போது இது ஒண்ணும் இல்ல, சின்ன ஒரு மீட்டிங் தான், திமுக பத்தி தான் நாங்க பேச போறோம், திமுக பத்தி பேச போறாங்கன்னு சொல்லிட்டு பேசிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரம் பேசினதுக்கு அப்புறம் உறுப்பினர் கார்டு யாருதுன்னே தெரியல. நான்லாம் வந்து இப்பதான் அப்ளை பண்ணிருக்கேன், எனக்கு இன்னும் அந்த உறுப்பினர் கார்டே வரல. விஜய் கட்சியில இருந்து எனக்கு இன்னும் உறுப்பினர் கார்டே வரல. யாரோ ஒரு கார்டு எடுத்துட்டு வந்து என்கிட்ட கொடுத்து இது வந்து இது மாதிரி வச்சுக்கோமா கார்டு மாதிரின்னு சொன்னாங்க. இதெல்லாம் எதுக்கு என்கிட்ட கொடுக்குறீங்கன்னு அப்ப நான் கேள்வி கேட்கும் போது ஒண்ணும் இல்லை, இது எந்த ஒரு ப்ராப்ளமும் உனக்கு வராது, சின்ன ஒரு இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. ஒரு கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு ஷால்வையும் எடுத்துட்டு வந்து கொடுத்தாங்க, இதையும் போட்டுக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு. சரின்னு சொல்லிட்டு நாங்களும் போட்டுக்கிட்டோம். நாங்க வந்து விஜய் கட்சியில தானே இருக்கோம், திமுகல வந்து நீங்க இந்த மாதிரி பண்றீங்களே அப்படின்னு சொல்லிட்டு நாங்க கேட்கும் போது அவங்க என்ன சொன்னாங்க, இது ஒண்ணுமே இல்ல, சாதாரண ஒரு விஷயம் தான், சும்மா நீங்க கழுத்துல இருந்து ஷால்வை எடுக்கிற மாதிரியோ அந்த பேப்பரை கிழிக்கிற மாதிரியோ ஒரு ஆக்ஷன் மட்டும் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
நாங்க ஏன் இந்த மாதிரி ஆக்ஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க கேள்வி கேட்கும் போது அந்த இடத்துல எங்களை பேச விடல. பேச விடாத போது நாங்க என்ன பண்ண முடியும்? ஜென்ஸ்லாம் வேற அவ்வளவு பேர் இருக்காங்க, கட்சி ஆளுங்க இருக்கும்போது அந்த இடத்துல இருந்து எங்களால வெளியே வர முடியாது. அந்த நேரத்துல எங்களை நாங்க பாதுகாத்துக்கிறதுக்கு வந்து அவங்க சொன்னதை மட்டும் தான் நாங்க செய்ய முடியுமே தவிர எங்களால வெளியே வர முடியல. அந்த ஒரு விஷயத்தினால மட்டும்தான் நாங்க அந்த இடத்துல வந்து மாறுற மாதிரி அந்த இடத்துல வந்து நாங்க நடிக்க முடிஞ்சது எங்களால அந்த ஒரு நிமிஷம். மத்தபடி வந்து நாங்க முழுசா அந்த கட்சிக்கெல்லாம் போல. கூட்டிட்டு போனது வந்து திமுகல இருந்த அவங்க அப்பா வந்து முன்ன ஃபர்ஸ்ட் இருந்தார் பெல்ல, அவங்க பொண்ணு இப்ப இருந்திருக்காங்க. அவங்க வந்து எப்பவுமே லோன் வாங்கி தர லேடி தான் அவங்க. அவங்க நான் வாங்கம்மா உங்களுக்கு லோன் முடிய போது லோன் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் கூட்டு போனாங்க. கூட்டு போய் அங்க போய் உங்களுக்கு ஒரு அரை ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு தான் அந்த விஷயமே எங்களுக்கு தெரியுமே.
திமுக மன்றத்துக்கு போகும்போது உங்களுக்கு தெரியாது லோனு திமுக மன்றத்துக்கு போறீங்க உங்களுக்கு.
ஸ்டார்டிங்ல வந்து நாங்க உள்ள போல சார். நாங்க வந்து எங்களை வந்து இப்போ ஆளுங்களா வரணும், நீங்க இங்க வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும் போது நாங்க ஒரு டீ கடையில வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். வந்து உள்ள போகும்போது தான் சொன்னாங்க,
உள்ள வந்து உட்காருங்கன்னு சொல்லி எங்களை உள்ள
உள்ள போகும்போதுதான் அவங்க சொன்னாங்க, ஒன்னும் இல்லை இது சின்ன மீட்டிங் தான் அப்படின்னு சொல்லிட்டு. சரி லேடிஸ்க்காக ஏதாச்சும் திமுகல இருந்து லோன் ஏற்பாடு பண்றாங்க போல, அதுக்காக தான் கூட்டு வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி அங்க பேசிக்கிட்டாங்க. எங்க கிட்ட.